வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஏழு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சிகள், காற்றழுத்த தாழ்வு பகுதி பாகிஸ்தான் எல்லையோரம் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் மத்திய பிரதேசத்தை மையமாக வைத்து காற்று சுழற்சி தாழ்வு பகுதி, தாழ்வு நிலை, அதாவது பாகிஸ்தான் எல்லையோரத்தில் ஒரு தாழ்வு பகுதி, நிலப்பகுதியில் தாழ்வு நிலை, மேலடுக்கு சுழற்சி என்று இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு இரு காற்று இணைவை வட மாநிலங்கள் முழுவதுமே அனைத்து மாநிலங்களுக்கும் மழைப்பிடிப்பை ஏற்படுத்தி கொண்டு மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. பதினோரு பத்தாம் தேதி வரை இது மேற்கு நோக்கி நகரும். பதினைந்தாம் தேதி வரை நகரும். மழையை, அதாவது அரபிக்கடல் காற்றை தன் பக்கம் கட்டுப்படுத்தி வைத்திருக்கும் அமைப்பு பத்தாம் தேதி வரை இருக்கும். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து விடுபட்டு பதினான்காம் தேதி வரை விடுபடத் தொடங்கி முழுமையாக பதினான்காம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக நுழைய தொடங்கினோம். வட மாநிலங்கள் நோக்கி போவது வங்கக்கடல் நோக்கி திரும்பிவிடும். வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய, அதாவது தமிழ்நாட்டின் நிலப்பகுதியை ஒட்டிய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி இந்த மாத மத்தியில் பதினேழு பதினெட்டாம் தேதி வாக்கில் உருவாகப் போகிறது. ஒடிசா மேற்கு வங்கம் பகுதியிலையும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாக மாறப்போகிறது. மேற்கு வங்கம் அல்ல, வடக்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு ஒடிசா. மேற்கு வங்கம் இனிமே உருவாகாது. வடக்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு ஒடிசா பகுதியில் உருவாக போகுது. இவையெல்லாம் ஒன்றிணைந்து காற்று குவிதலை கேரள வழியாக ஏற்படுத்த போகிறது. இந்த தலைப்புச் செய்தியாக இதில் அறிவிக்கப் போவது என்னவென்றால், வரக்கூடிய பத்தாம் தேதிக்கு மேல் படிப்படியாக மழைப்பொழிவு, அது பருவமழையும் வெப்பச்சலன இடிமழை பொழிவும், அதாவது கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பருவமழையும், தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் மாலை இரவு இடிமழை பொழிவையும் கொடுக்க போகிறது. பல வாரங்கள் கிட்டத்தட்ட பார்க்கும் பொழுது வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் போல் தான் தெரிகிறது. இடையில செப்டம்பர் முதல் வாரத்தில் கொஞ்சம் தீவிரம் குறைவா இருக்கும், இரண்டாவது வாரத்திலிருந்து அதை விட கூடுதல் பிக்கப் ஆகும். ஆக இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த வெயிலும் இந்த அசௌகரிய வெயிலும் தேவைப்படும் பொழுது மழை பொழியாமல் இருக்கிறதே என்கின்ற பொழியுமா என்கின்ற சந்தேக வானிலையும் கண்டிப்பாக தலைகீழ் மாறும், தலைகீழ் மாற்றம் ஏற்படும். இன்றிலிருந்து மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். எங்கே எப்படி என்பதை. கடந்த சில நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலையில சாரல் வந்து கொண்டுதான் இருக்கு. நேற்றைக்கு கூட நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி வரைக்கும் சாரல், உடுமலைப்பேட்டை முக்கோணம் வரைக்கும் தூறல் சாரல். நீலகிரி மாவட்டத்திலையும் வால்பாறையிலையும் மழை. ஆனா பெரிய மழை இல்லை, ஒரு மூன்று நான்கு சென்டிமீட்டர் தான் மழை, அதிக மழை இல்லை. இது இருந்து கொண்டே இருக்கு. இன்றைக்கு எப்படி இருக்கும்னா நேற்றை விட கொஞ்சம் குறைவான சாரல் வரும். ஒன்பதாம் தேதி வரை குறைவான சாரல். இன்றைக்கு ஏழு, நாளை எட்டு, மறுதினம் ஒன்பது, புதன்கிழமை வரை திங்கள் செவ்வாய் புதன் மூன்று நாளும் கேரளாவிலே குறைவான சாரல் வரும். ஆனால் நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி அந்த காற்று பகுதி, நெகமம், காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரி மலை இது வரைக்கும் தூறல் வரும், பெரிதாக இருக்காது. இந்த மூன்று நாட்களுக்கு மட்டுமே தமிழ்நாட்டில் கொஞ்சம் வறண்ட வானிலையும் வெயிலும் இருக்கும். காரணம், பசிபிக் பெருங்கடலிலே தாய்வானை ஒட்டி உருவாகி இருக்கக்கூடிய தனாஷ் என்கின்ற ஒரு புயலுக்கு காற்று வங்கக்கடல் வழியாக பயணிக்கிறது. வங்கக்கடல் வழியாக கிழக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த காற்று கிழக்கு காற்றாக திரும்பாமல், அதாவது கிழக்கு காற்று மேற்கு காற்று சந்திப்பு ஏற்படாத அமைப்பு, சந்திப்பு இல்லாத அமைப்பு இருக்கிற காரணத்தினாலே மழை பொழிவு உண்டாகவில்லை. மேலடுக்கிலே மிக அதிக உயரத்தில் பயணிக்கிறது. வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல மழை, ஒரு சில இடம்னு சொல்ல முடியாது, ஓரிரு இடங்கள்ல மழை இருக்கலாம். அதுவும் ரொம்ப குறைவான பரப்பில் தான், ரொம்ப குறைவான நேரம் தான். அது வரக்கூடிய மூன்று நாட்கள்ல ஒரு சில ஒரு இடங்கள்ல இருக்கும், அவ்வளவுதான். இந்த மூன்று நாட்கள் வானிலை மட்டும்தான் கொஞ்சம் வெயில் வானிலையும் வறண்ட வானிலையும் ஒரு சில இடங்கள்ல மழையும் சில ஒரு இடங்கள்ல மழையும் கேரளா எல்லையோரத்தில் சாரலும் இருக்கும். இந்த எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி ஆந்திர எல்லையோரத்தில் ஏற்கனவே நாம சென்னை திருவள்ளூருக்கு எதிர்பார்த்திருக்கிற ஒரு மழை இருக்கும். எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி உறுதியாக இருக்கும். பதினோராம் தேதியிலிருந்து காற்று படிப்படியாக தென்மேற்கு பருவ காற்று திசை மாறும். பசிபிக் பெருங்கடல் நோக்கி போகக்கூடிய, தென் சீன பகுதியை நோக்கி போகக்கூடிய, கிழக்கு சீனா பகுதியை நோக்கி போகக்கூடிய, தாய்வான் நோக்கி போகக்கூடிய காற்று கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடும். அது அங்கே செயலிழந்து விடும். கரையேறி சீன பகுதிக்கு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி புயல் பாதிப்பை, புயல்ல காற்று பாதிப்பு பெருசா இருக்காது, அதாவது ஒரு சாதாரண எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேக புயல் தான் அது. ஆனால் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் சீனாவின் கிழக்கு பகுதிக்கு.
பிறகு அது தரையேறியதும் செயலிழந்ததும் அதன் ஈர்ப்பிலிருந்து விடுபட்டு மெல்ல நகரும் காற்றாக மாறி தமிழ்நாட்டுக்கு மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம். அப்புறம் எல்லாமே வங்கக்கடல் தாங்க. வங்கக்கடலில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் அதிலிருந்து உருவாக தொடங்கும். பதினோராம் தேதி கொஞ்சம் மழை இருக்கும். வடகடலோர வடவுள் மாவட்ட பகுதிக்கு கண்டிப்பா இருக்கும். பதினோராம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஒரு மூன்று நாள் மட்டும் பொறுத்து கொள்ளுங்கள். பதினோராம் தேதி அடுத்த சுற்றின் மழை தொடங்கும். கேரளாவிலே பருவமழையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலையில பருவமழையாகவும், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பருவமழையாகவும், காற்று பகுதி கணவாய் பகுதிகளில் பருவமழை சாரல் மழையாகவும், கிழக்கே அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பதினோராம் தேதி தொடங்கக்கூடிய மழை பன்னிரெண்டாம் தேதி கொஞ்சம் கூடுதலாகும், பதிமூன்றாம் தேதி மேலும் கூடுதலாகும், பதினாலாம் தேதி பரவலாகிவிடும். பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு என்று வங்கக்கடல் நிகழ்வால் தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி வடகடலோரம் தெற்காந்திர கரையை ஒட்டி வளிமண்டலத்தில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி, வடக்காந்திர தெற்கு ஒடிசாவில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக நல்லதொரு மழைப்பொழிவை இந்த மாதம் பதினாறா பதினைஞ்சாம் தேதியிலிருந்தே ஏற்படுத்தும். அதற்கு பிறகு அதற்கு ஒரு முடிவு தெரியவில்லை, இருந்து கொண்டே இருக்கும் தென்மேற்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த வெப்பச்சலன மழை. ஆகவே நீங்கள் சற்று ஏற்று சற்று பொறுமையாக இருக்க வேண்டிய நாள் வரக்கூடிய மூன்று நாட்கள் மட்டுமே. அதற்கு பிறகு உடனடியாக பதினோராம் தேதியை கொட்டி தீர்த்து விடாது. தொடக்கம் பதினோராம் தேதி, பனிரெண்டாம் தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்பு, பதிமூன்றில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பு, பதினாலு பதினைஞ்சிலிருந்து பரவலாகிவிடும். அப்படியே இருந்து கொண்டே இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிந்து கொண்டே இருக்கும். கேரளாவிலே வலுத்த மழை பொழிவாக மாறிவிடும் தென்மேற்கு பருவமழை. சூரியனின் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி திரும்பி கொண்டிருக்கிறது. செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நிலநடுக்கோட்டை தொட தமிழ்நாட்டின் வழியாக தெற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வு எல்லாமே ஆந்திர பிரதேசத்தில் அமையும். ஆந்திர பிரதேசம் வழி, தெலுங்கானா வழி மகாராஷ்டிரா பயணிக்கும். இதன் காரணமாக தென் மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழையும் வெப்பச்சலன இடிமழை பொழிவையும் கொடுக்கும் கண்டிப்பாக. ஆக மூன்று நாள் மட்டும் பொறுத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். படிப்படியாக தீவிரமடையும். பதினைந்தாம் தேதிக்கு மேல் எல்லோருக்கும் மழையாகிவிடும். ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்களிலே ஒதுங்கிய இடங்களுக்கு கொடுத்துவிடும். மீண்டும் ஒரு பெரிய அளவிலே வெயிலையோ, வெயிலே இருந்தாலும் மழை இல்லாத வெறும் வெயில் மட்டும் இருக்காது. முற்பகலிலே வெயில், மாலை ரெண்டரை மணி மூணு மணி வரைக்கும் வெயில் அடித்து பிறகு மாலையில இடிமழை பொழிவை ஏற்படுத்தும் வகையில வானிலையில தலைகீழ் மாற்றம் ஏற்படுத்த போகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் பெய்யக்கூடிய மழை அந்த நேரத்தில் பெய்யக்கூடிய மழையை நீங்கள் சேமித்து பத்து சதவீத இடங்களிலே பண்ணை குட்டை அமைத்து சேமித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு பிறகு வாரம் ஒரு மழையாவது குறைந்தபட்சம் ஒரு இடத்தில் இருக்கும். சில இடங்களிலே தினசரி இருக்கும், சில இடங்களிலே வாரம் ஐந்து நாட்களுக்கு இருக்கும், சில இடங்களிலே வாரம் மூன்று நாள், வாரம் இரண்டு நாள், கண்டிப்பாக ஒரு நாளாவது வாரத்துக்கு ஒரு மழையாவது உங்களுக்கு பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. செப்டம்பர் முதல் வாரத்தில் கொஞ்சம் தீவிரம் குறைந்து இரண்டாவது வாரத்திலிருந்து இன்னும் வலுப்பெறும். இரண்டாவது வாரம் செப்டம்பர் இரண்டாவது வாரத்தில், அதாவது புரட்டாசி புரட்டாசி மாதத்தின் தொடக்கத்தில் நல்லதொரு உச்சபட்ச தென்மேற்கு பருவமழையை பொழிவிக்கும். இப்பொழுது உங்களுக்கு எல்லாமே சந்தேக பார்வையில் தான் இருக்கும். பொறுத்திருங்கள், எல்லாமே படிப்படியாக வானிலையில் மாற்றம் ஏற்பட்டு மழைப்பொழிவாக மாறிவிடும். மாலை இரவு இடிமழை பொழிவு தான் தமிழ்நாட்டுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தென்மேற்கு பருவமழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். திட்டமிட்ட பணிக்கு வானிலை மாறுதல் துல்லியமறிந்து வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.